பயம் என்றால் என்ன? பயத்திலிருந்து நான் எப்படி வெளியில் வர்றது? பயம்ங்கிறது ஒரு கற்பனை, எதிர்காலத்தை குறித்ததான ஒரு தவறான கற்பனை தான் பயம். தொழில் தொடங்குகிறோம், நஷ்டம் ஆயிருமோ, என் பிள்ளைகள் நல்லா வளர்ந்து வருவாங்களா, இல்லை நம்ம போகிறோம் ஆக்சிடெண்ட் ஆகுமா, இப்படிங்கிறத குறித்து அநேகருக்கு பயம் இருக்குது. இந்த பயம் ஒரு கற்பனை. இந்த பயத்தை நீங்கள் போக்கணும் அப்படின்னா அந்த கற்பனையை நீங்கள் மாற்றணும். அந்த கற்பனையை நீங்கள் மாற்றாத வரைக்கும் அந்த பயம் உங்களை விட்டு போகாது. சிலர் பயப்படுறது மாத்திரம் இல்லை, பதற்றத்துக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவனை கண்ட்ரோலே பண்ண முடியாது. நான் பயத்திலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், நல்ல வார்த்தைகளை பேசுகிற ஒரு இடத்துக்கோட கனெக்ஷனில் இருக்கணும், அவ்வளோதான். இந்த கெட்ட கற்பனையை உடைச்சி எறிஞ்சு ஒரு நல்ல கற்பனையை கொடுக்கறது தான் அதனுடைய ஒரே ஒரு பதில். அதுதான் சொல்யூஷன். அப்போ நல்ல கற்பனை எங்கிருந்து வரும்? நல்ல கற்பனை பார்த்தீங்கன்னா நல்ல வார்த்தைகள்ல இருந்து வரும். அப்போ நல்ல வார்த்தைகள் எங்கே இருக்குது? நல்ல வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த இவ்வளோ பெரிய புஸ்தகத்தை கர்த்தர் கொடுத்துருக்காரு. இது ஃபுல்லாக நல்ல வார்த்தை தான். பயப்படுறீங்களா? வருத்தப்படாதீங்க. ஐயோ நான் பயப்படுறேனே, இப்படி நடந்துருமா அப்படி நடந்துருமா அப்படின்னு போகிறத விட்டுட்டு இந்த புஸ்தகத்தை எடுத்து நீங்கள் நிறைய படிக்கலாம். இதில் எவ்வளோ விதமான பயம் நிறைந்த சூழ்நிலைகளில் மக்கள் எப்படி ஜெயித்தார்கள், எப்படி ஞானமாக அந்த சால்வ் பண்ணாங்க அப்படிங்கிறத குறித்து அதிகமாக எழுதியிருக்கு. இதுதான் வேத புஸ்தகம். அப்போ இந்த புஸ்தகத்தை நம்ம படிக்கும்போது நம்ம எண்ணங்கள் மாறுது, நம்மளுடைய கற்பனைகள் மாறுது. அப்போ என்னாகும்? பயமுள்ள கற்பனைகள் நம்மளை விட்டு அகன்று போகும். நல்ல எதிர்காலத்தை கொடுக்குற கற்பனைகள் நம்மளிடத்துல வந்து சேரும். அதுதான் பயத்தை போக்குவதற்கு ஒரே வழி. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. இனிமேல் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த நல்ல வார்த்தைகளை நீங்கள் படிங்க. இந்த நல்ல வார்த்தைகள் கொடுக்குற நல்ல கற்பனைகளில் நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்க. ஒரு தைரியம் நம்மளுக்குள்ளே இருக்கும். எந்த ஒரு காரியத்தை நம்ம சாதிக்கலாம், நம்ம மேற்கொள்ளலாம், நம்ம வந்து எல்லா இடத்துலையும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற உங்களுக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சியும் ஒரு நம்பிக்கையும் உண்டாகும். God bless you.